இப்போ பார்த்தோன்னா காவேரி வந்து செக்கப் போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா விஜய்கிட்டையும் சொல்லிட்டு தான் போகிறாங்க, இந்த மாதிரி எந்த ஹாஸ்பிட்டல் என்னான்ட்டு. நான் போகிறேன், தயவுசெய்து நீங்கள் வர வேண்டாம், நான் பார்த்துக்குறேன். எப்படி காவேரி நீ தனியாக போவ, நான் போய்க்கிறேன் அப்படின்றாங்க. உடனே நம்ம விஜய் வந்து நீ போகிறியா, அந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் முகமூடியை போட்டு அந்த இடத்துக்கு வராரு. அப்படியே சர்ப்ரைஸாக வந்து நிற்கிறாரு. காவேரி செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்கேன் எடுக்கிறாங்க. அந்த ஸ்கேனில் டாக்டர் தெளிவாக சொல்கிறாங்க, இதுதான் உங்களுடைய குழந்த, இந்த சுற்றுதலை இந்த ஊறுதலை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு காவேரியும் விஜய் செம்மையாக ஹாப்பியாக இருக்காங்க. விஜய் வந்து சொல்கிறாங்க காவேரிகிட்ட, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணதெல்லாம் நான் வந்து பார்த்ததுக்கு. எப்படிங்க இப்படி வந்தீங்க, போலீஸ்கிட்ட மாட்டினா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்பே பார்த்தோம்னா போலீஸு வந்துடுறாங்க. வந்தோடனே விஜய் வந்து முகத்தை பார்த்துறாங்க. அப்படியே என்ன செய்யணுன்ட்டு விஜய் அந்த இடத்துலேருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகி ஓடலாம் அப்படின்ட்டு கிளம்புறப்ப போலீஸ்க்கு வந்து டவுட் வருது. அந்த மாதிரி போகிறப்ப காவேரி வந்து அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே இருக்காங்க. விஜய் ஒரு வழியாக அங்கிட்டு இங்கிட்டு போகிறப்ப ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தோன்னா நம்ம விஜய் மாட்டி போலீஸ் திருப்பி அரெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எதுக்கு ஓடுறீங்க, உங்கள் மேலே தப்பு தானே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விஜய் என்ன சொல்லணும்னு தெரியாமல் அப்படியே முழிச்சு போயிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.